நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லோ பியில் ஒரு முப்பது பிக்கு உள்ள ஒரு அஞ்சு ஸ்டாக்கு, நல்ல குரோத் உள்ள ஸ்டாக்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஒவ்வொரு ஸ்டாக்கும் வந்து ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில் உள்ளது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில் உள்ளது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் எடுத்து வந்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து முக்கியமான ஸ்டாக்கு என்வேரா இன்ஃப்ரா இன்ஜினியரு. இது ஒரு மிட் கே ஒரு small cap stock. Stock P வந்து பார்த்திங்கன்னா இருபது, ஆர்ஓசி முப்பத்தி ஒன்று, ஆர்ஓஇ நல்லாயிருக்கு. ஃபேஸ் வேல்யூ பார்த்து ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிளிட்டோ போனஸோ கொடுக்குறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எழுபது, பிளெச்சிங் கிடையாது. டெப்த் ஆஃப் ஈக்விட்டி இருபத்தி ஆறு, ஜீரோ பாயிண்ட் இருபத்தாறு, பெக் ரேஷியோ ஜீரோ பாயிண்ட் இருபத்தி ஏழு நல்லாவே இருக்குது. கடன் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி பதினேழு கோடி ரூபா இருந்தது, இப்போ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி இருக்குது. அது கொஞ்சம் மைனஸு. ப்ராஃபிட் வேரியேஷன் ஃபைவ் இயரில் நூற்றி ரெண்டு இருக்குது. சேல்ஸ் குரோத்து ஃபைவ் இயர்ஸில் ஐம்பத்தெட்டு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஐம்பத்தி ரெண்டு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குயிக் ரேஷியோ நல்லாயிருக்கு. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எதில் இருக்காங்கன்னா இன்ஜினியரிங் என்கேஜ் என்கேஜ் இந்த டிசைன், அதாவது இன்ஜினியர் ஒர்க்கு டிசைன் பண்ணுறதுல இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணுறதுல இருக்காங்க, மெயின்டெனன்ஸில் இருக்காங்க, அப்புறம் வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, பிளான்ட் இது பண்ணுறது, அப்புறம் water supply project, government agency, எல்லா ப்ராஜெக்ட் கவர்மெண்ட்டோடைய எல்லா ப்ராஜெக்ட்டையும் இவங்க தான் பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் புக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொரு கோடி இருக்குது. ஆனால் இப்போ க அது வந்து பார்த்திங்கன்னா எதோட உள்ளதுன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஆர்டர் புக்கு மொத்தமாக சேர்க்கும்போது ஐயாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. இவங்க வந்து E P C project, joint venture, H A M project எல்லாம் பண்ணுறாங்க. அதோட ஆர்டர் புக்கு ஆப்ரேஷன் மெயின்டெனன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருநூற்றி நாற்பத்தொரு கோடி ஆர்டர் புக் இருக்குது. இவங்களுடைய ரெண்டு சப்சிடரி இருக்க கம்பெனி இந்த பாருங்கள், E I E Mathura infra ப்ரா இன்ஜினியரிங் ப்ரைவேட் லிமிடெடு, அதுக்கப்புறம் E I E P L Parli infra engineering private limited. அதுக்கு கீழே நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. ஆமாம், இவங்களுக்கு வந்து எங்கெங்கேருந்து வருமானம் வருதுன்னா ப்ராஜெக்ட் இருக்குன்னா north and central India with recent bro ரீசெண்டாக வந்து கர்நாடகாவையும் ஜார்க்கண்ட்லேயும் இவங்க வந்து ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து எங்கெங்கே ப்ராஜெக்ட் முக்கியமாக பண்ணுற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா Gujarat, Rajasthan, Punjab, Haryana, Uttar Pradesh, Uttarakhand, Chhattisgarh and other and ஏழு ஏழு இது வந்து ஏழு ஸ்டேட்டில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஏழு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதோடைய ரிசல்ட்டு பார்க்கலாம். ரிசல்ட் வந்திருக்கு. இதோடைய வந்து ப்ரைஸை பாருங்கள், ஸ்டாக்கோடைய ப்ரைஸு ஒரே ஏரியாவில் சுற்றிட்டே இருக்குது. இந்த மாதிரி டயத்தில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் எதுக்கு வரோம்னா ஒரு நல்ல அருமையான க்ரோத் உள்ள ஸ்டாக்கை கம்மியான ரேட்டில் வாங்கி ஒரு நல்ல ஒரு ஹையில் ஒரு MULTIBAGGER ஆகும்போது நம்ம விற்க போ விற்கணும். அதுக்காண்டி தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் வரோம். நம்ம கொண்டு வர ஸ்டாக்கு ஒரு பத்து, நம்ம கொண்டு வர அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரமோ ஒரு இருபதாயிரமோ ஒரு ஒரு லட்சமோ நம்ம ஒரு ஆளுக்கு தகுதி தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வருவோம். நம்ம வந்து மற்ற ஆள் மாதிரிக்கே பேங்க்கு மியூச்சுவல் ஃபண்டு மாதிரிக்கு அள்ளிட்டு வர போகிறது கிடையாது. அதனால் வந்து நம்ம ஒரு நல்ல ஸ்டாக்கை ஒரு லோ ரேட்டில் வாங்கணும். இந்த வந்து இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ரேட்டில் வந்துட்டுருக்கு. அதனால இந்த ஸ்டாக் நம்ம எடுத்து வந்திருக்கோம். இதோடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் குவார்ட்டரில் வந்து சேல்ஸு ஜூன் குவார்ட்டரோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயர் செப்டம்பரோட நல்லாவே இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து இருபத்தி ரெண்டு கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கோடி நல்லாவே இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து இருபத்தொம்போது கோடி, சரி இருபத்தொம்போது பர்சன்டேஜ். அதர் இன்கம் வந்து பத்து கோடி வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் பன்னெண்டு கோடியிலேருந்து ஐம்பது கோடி நல்லாவே இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நூற்றி கோடி பண்ணியிருந்தாங்க, நூற்றி எட்டு கோடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு கோடி நல்லாவே இருக்குது. நெட் ப்ராஃபிட் அஞ்சு கோடியிலேருந்து ஆரம்பித்து இரநூத்தி மூணு கோடி வரைக்கும் நல்லாவே இருக்குது. காம்பவுண்டட் சேல்ஸ் குரோத்து பார்த்துக்கோங்க அருமையாக இருக்குது. காம்பவுண்டட் ப்ராஃபிட் குரோத்தும் நல்லா இருக்குது. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லா இருக்குது. கம்பெனிக்கு வந்து ரிசர்வ்ல வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு கோடி, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருபத்தாறு கோடியிலேருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு கோடி. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது. எப்போதுமே நம்ம வந்து ஒரு ஸ்டாக் வாங்கும்போது ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் பார்க்கணும். ப்ரொமோட்டர் வந்து அருமையானது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐடையும் கொஞ்சம் கூட்டியிருக்காங்க, டிஐ கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த ஸ்டாக் வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் அட்வைஸில் கேட்டு வாங்க. இதோடைய நம்ம டெக்னிக்கல் வியூ பார்க்கலாம். நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இன்வாரா இன்ஃப்ரா இந்த இருக்குது பாருங்கள். ரொம்ப ஸ்லோவாக இருக்குது நெட்டு இன்றைக்கி, என்னன்னு தெரியல. இது இல்லை இன் இன்வேரா இது வந்து வேறு எந்த இருக்குது. இந்த ஸ்டாக்கு பார்த்தா தெரியும். இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கேன். இங்கே இருந்தால் ஸ்டாக்கு நல்லா ஒரு அப்மூவ் போயிட்டு இந்த ஒரு ட்ரெண்ட் லைனை வந்து டச் பண்ணிவிட்டு எத்தனை தடவை டச் பண்ணிக்க பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு பார்க்க போனால் நாலு டைம் டச் பண்ணியிருக்கு இந்த ட்ரெண்ட் லைனை. இப்படி ஓகே போனால் ஓகேங்களா. அதே மாதிரி இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துட்டுருக்கு. ஆமாம், எனக்கு ஸ்டாக்கு வந்து இப்போ ரிசல்ட்டு வந்து மார்க்கெட்டு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, அதனால் கீழே வந்துட்டுருக்கு. இதோடைய ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தஞ்சு, அதுக்கப்புறம் நூற்றி எண்பத்தொம்போது. எப்போயுமே ஒரு ஸ்டாக் வந்து இந்த சப்போர்ட்டில் வரும்போது இங்கே வெயிட் பண்ணுதா இல்லை இதையும் பிரேக் அவுட் பண்ணி வருதான்னு பார்க்கணும். எப்போதுமே வந்து ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு இப்படி சைடு வே போதான்னு பார்க்கணும். சைடு வே பண்ணிவிட்டு இங்கே ரிவர்ஸ் ஆகுதா க்ரீன் கேண்டில் வருதான்னு பார்க்கணும். ஒரு வேளை சைடு வே போயிட்டு இப்படியே போயிட்டு டவுன் சைடோட வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து ரொம்ப பொறுமையாக வாங்குங்க ஸ்டாக் எப்போ வாங்குறதா இருந்தாலுமே. டெக்னிக்கல் வியூ பார்த்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ஹெச் H P L electrical power இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு கோடி. இது ஒரு ஸ்மால் கேப் உள்ள கம்பெனி. ஸ்டாக்கு பி இருபத்தெட்டு இருக்குது. ஆர்ஓசி நல்லாயிருக்கு. ஆர்ஓஇயும் பத்துக்கு மேலே இருக்குது, நல்லாயிருக்கு. ஃபேஸ் வேல்யூ பத்து இருக்குது. ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து ஹையஸ்ட்டு நான் அறநூற்றி நாற்பது, லோயஸ்ட்டு முந்நூற்றி நாற்பது, இப்போ நானூற்றி இருபதில் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எழுபத்தி ரெண்டு, பிளெச்சிங் கொஞ்சோன்னு வச்சுருக்காங்க. Debt of equity zero point seven zero, P E G ratio zero point two two, bias score எட்டு நல்லாவே இருக்குது. Quick ratio zero point seven eight தான் இருக்குது. புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ப்ராஃபிட் வேரியேஷன் ஃபைவ் இயரில் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது. சேல்ஸ் க்ரோத்து ஃபைவ் இயர்ஸில் வந்து பதினொன்று புள்ளி ஏழு, சேல்ஸ் க்ரோத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபீல்டில் இருக்காங்கன்னா நாற்பது வருஷமாக இருக்குது இந்த கம்பெனி. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயரு, எல்இடி லைட்டு, சுவிட்சரு எல்லாமே இருக்குது. இவங்க நாற்பத்தி ரெண்டு கண்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து Asia, Africa, Europe, U K and Indian sub contini conte continent through the overseas, அதாவது ஓவர்சீஸ் உள்ள எல்லா கம்பெனிக்கும் இது பண்ணுறாங்க. அவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்கள், மார்க்கெட்டிங் சிஸ்டம் சர்வீஸில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு percent meet sorry meet metering system சர்வீஸில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தொரு பெர்சன்டேஜ் இவங்களுக்கு வருமானம் வருது. அதாவது ஸ்மார்ட் மீட்டர் தயாரிக்கிற கம்பெனி இந்த கம்பெனி. நெட் மீட்டர் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் மீட்டர், அது அதில் தான் ரினியூவல் வந்து உங்களுக்கு அறுபத்தொரு பெர்சன்டேஜ் வருது. அதுக்கப்புறம் கன்சூமர் இண்டஸ்ட்ரியல் சர்வீசஸ், அதாவது லைட்டு, எல்இடி, அதுக்கப்புறம் கேபிள், ஃபேனு, அப்புறம் வீடு டெக்கரேஷன், சோலாரு, அந்த மாதிரி உள்ளதில் எல்லாருமே இவங்களுக்கு வந்து முப்பத்தொம்போது பெர்சன்டேஜ் வருமானம் வருது. இவங்க இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டொமஸ்டிக்கில் நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வருமானம் வருது. எக்ஸ்போர்ட்டில் மூணு பர்சன்ட் தான் வருது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் டீலர்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் எண்பதாயிரம் ரீட்டைலர்ஸ் இருக்காங்க. தொண்ணூறு பிரான்ச் இருக்குது இவங்களுக்கு. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. இதையும் வாட்ச் நோட் பண்ணி வைங்க. இந்த செப்டம்பர் ரிசல்ட்டு இன்னும் வரல. ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. செப்டம்பர் ரிசல்ட்டு வரல, ஜூன் ரிசல்ட்டு தான். ஜூன் ரிசல்ட் சேல்ஸ் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. லாஸ்ட்டு மார்ச் பார்க்கும்போது, லாஸ்ட் இயர் ஜூனில் பார்க்கும்போது அதுவும் கம்மியாக தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது, ஆப்ரேட்டிங் மார்ஜினும் கம்மியாக இருக்குது. அதான் ஸ்டாக் இறங்கிட்டு இருக்குது. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ஆயிரம் கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு தொண்ணூறு கோடி தான். இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப, சேல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நம்ம பார்த்துருந்தோம். நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு கோடி. இங்கே பாருங்கள், காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது. காம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத்து நல்லாயிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்லாவே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த வருஷத்தில் ரிட்டர்ன் கொடுக்கல. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி கம்மியாக இருக்குது. ரிசர்வில் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றம்பத்தோரு கோடி, கடனில் வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றி முப்பத்தொம்போது கோடி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கோடியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதர் அசெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், கேஷ் அண்ட் ஈக்குவலண்ட் கையில் வந்து அறுபத்தொரு கோடி வச்சுருக்காங்க கையில். கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஆறு அருமையான ப்ரொமோட்டர் கோடி நல்லாவே ஹோல்டு பண்ணுறாங்க. எஃப்ஐ கிட்ட வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபோர் தான் இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. டிஐ ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஜீரோ தான் இருக்குது, அதுவும் கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கம்பெனியுடைய நம்ம டெக்னிக்கல் சார்ட் பார்க்கலாம். H P L electrical power and limited இந்த கம்பெனி பாருங்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தெட்டுலேருந்து நல்லா ஒரு ஹை போய் ஹைப்பு போய்ட்டு அறநூற்றி முப்பத்தெட்டு வரைக்கும் போயிட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் போயிட்டு இப்போ டவுன் சைடு வந்துட்டுருக்கு. இன்னும் ரிசல்ட் வரல. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போனா ரிசல்ட்டு இந்த கம்பெனியோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதிமூணு, இன்றைக்கி நவம்பர் எட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக்கில் வருது ரிசல்ட்டு. நல்ல ரிசல்ட்டாக வந்துச்சுன்னா ஸ்டாக்கு இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் இங்கே வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த சப்போர்ட் ஏதாவது நானூறுரூவாயில் உள்ள சப்போர்ட்டை தான் நோக்கி வந்துட்டுருக்கு. இந்த ஆர் ஒன்னில் இங்கேருந்து கொஞ்சம் ரிவர்ஸ் எடுக்கலாமான்னு பார்க்கலாம் நாளைக்கு எப்படின்னு மண்டே பாருங்கள். இது வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் லாங் டேர்முக்கு வந்து இங்கே என்ட்ரி ஆகிறது பெஸ்ட்டு என்ட்ரி. இந்த இங்கே என்ட்ரி ஆனால் நல்ல ஒரு ரிட்டர்ன் நமக்கு கிடைக்கும். அதனால சொல்ல வரேன். ஏன்னா இங்கே தான் நிறைய வாட்டி சப்போர்ட் எடுத்துருக்கு. இங்கே பாருங்க, இங்கே சப்போர்ட் ஆல்ரெடி எடுத்திருக்கு, இங்கேயும் சப்போர்ட் ஆல்ரெடி எடுத்திருக்கு. அதனால் சொல்ல வரேன், வெயிட் பண்ணி பொறுமையாக ரிசல்ட் வந்த பிறகு வாங்க, அவசரப்பட்டு வாங்காதீங்க. அடுத்து ஒரு நம்ம ஒரு ஸ்டாக்கு பார்க்கலாம். நம்ம மூணாவதாக நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ட்ரான்ஸ் ரயில் லைட்டிங் கம்பெனி. இந்த கம்பெனி இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர்க்குள்ளே தான் ஐபிஓ வந்த கம்பெனி. ஒன்பதாயிரம் கோடிக்கு மேலே உள்ளது. நல்ல ஒரு அருமையான மிட் கேப், இது small cap company. Stock P வந்து இருபத்தி நாலு இருக்குது. ஆர்ஓசி முப்பத்தஞ்சு இருக்குது. ஆர்ஓஇ ரெண்டுமே நல்லா இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு, டிவிடெண்ட் கொஞ்சம் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றம்பது அருமையான ஒரு MULTIBAGGER, அதாவது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பது பர்சன்டேஜ் மேலே கொடுத்து இப்போ டவுன் சைடில் வந்துட்டுருக்கு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் எல்லாமே வந்து நல்லா ரிட்டர்ன் கொடுத்து டவுன் சைடு வந்துட்டு இருக்க ஸ்டாக்னு. என்னமோ எப்போவுமே நம்ம வாங்கும்போது ஒரு ஸ்டாக்கை டவுன் சைடு உள்ள ஸ்டாக்கை தான் நம்ம வாங்கணும். ஹையில் உள்ள ஸ்டாக் வாங்கினோம்னா நம்ம மாட்டிக்கிடுவோம் கண்டிப்பாக. இண்டஸ்ட்ரி பி நாற்பத்தி எட்டு, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருபத்தி ஒன்று நல்லாவே இருக்குது. புக் வேல்யூ நூற்றி நாற்பது, கடன் கிடையாது, ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் தான் கடன் இருக்குது. பெக் ரேஷியோ கம்மியாக தான் இருக்குது. பயோசிஸ் ஸ்கோர் ஏழு, quick ratio one point one eight நல்லாயிருக்கு. ப்ராஃபிட் வேரியேஷன் ஃபைவ் இயர்ஸில் இருபத்தாறு புள்ளி ஆறு, சேல்ஸ் க்ரோத் ஃபைவ் இயர்ஸில் இருபத்தி மூணு நல்லாயிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜீரோ ஃபைவ் ஐம்பது க்ரோர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் integrated transmission distribution and pole manufacturing company. இங்கே வந்து இந்த கரண்ட் டிரான்ஸ்மிஷன் இருக்குல்ல, அதிலலாம் வந்து இருக்காங்க இந்த கம்பெனி, இந்த பவர் டிரான்ஸ்மிஷன்னு. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா என்ஏபிஎல் சர்டிஃபிகேட் சர்டிஃபைடு உள்ள company. Organisation with manufacturing facility for lattice structural and conductor and monopoles, power transmission and distribution அந்த ரேஞ்சில் இருக்காங்க. முக்கியமானது நம்ம இந்தியா நாட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பவர் டிரான்ஸ்மிஷன். எல்லா இடத்துலையும் கவ கரண்ட் கிடைக்கின்ற கவர்மெண்ட் ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இந்த கம்பெனிக்கு வந்து க்ரோத் இருக்குது. ஆமாம். This include the wide range of service such as designing and manufacturing, testing, installation and supply of galvanized steel structure for power transmission and distribution.
அருமையான ஒரு கம் இதில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரயில்வே எலக்ட்ரிஃபிகேஷன் ரயில்வேலேயும் இருக்காங்க இந்த கம்பெனி. சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்காங்க. போல்ஸ் அண்ட் லைட்டிங், நம்ம அந்த ஸ்ட்ரீட்டில் லைட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுலேயும் இருக்காங்க அவங்க. ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது உங்களுக்கு. கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு கண்ட்ரிக்கு வந்து இது பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. Bangladesh, Indonesia, Bhutan, Jordan, Kenya, Canada, Egypt, Mexico, Kuwait, Nepal, Poland, Ghana, U A E, U S A. Renewal வந்து பிரேக்கப் வந்து சேல்ஸ் ஆஃப் ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸில் அஞ்சு பர்சன்ட், இபிசி கான்ட்ராக்டில் தான் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துருக்கு உங்களுக்கு கிடைக்கிது. எக்ஸ்போர்ட்டில் ஐம்பத்தொம்போது, டொமஸ்டிக்கில் நாற்பத்தி ஒன்று, கஸ்ட் கவர்மெண்ட்டு எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் இவங்க பண்ணுற வேலையெல்லாம், நான் கவர்மெண்ட்டில் பதினேழு பர்சன்டேஜ். ஆர்டர் புக் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அதுக்கப்புறம் நிறைய ஆர்டர் புக் உங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு. நம்மளோட லிஸ்ட்டில் போட்டிருப்போம், நம்ம வீடியோலேயே போட்டிருப்போம், அதெல்லாம் பாருங்கள். ஆர்டர் புக் உங்களுக்கு நிறையாவே இருக்குது. இவங்களுடைய ரிசல்ட் வந்து ஸ்டாக்கோடைய இதை பாருங்கள். பிஇ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாக் லிஸ்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இருந்துட்டு இப்போ டவுன் சைடு வந்துட்டு இருக்குது. நல்ல ஒரு க்ரோத் இருக்கனால ஸ்டாக் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒன் இயரில் இங்கே பாருங்கள், லோ வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொரு வந்துட்டு மேலே போயிட்டு இப்போ டவுன் சைடு வந்து தெரியுதா உங்களுக்கு? டவுன் சைடு வந்துட்டு இருக்குது. ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டுருக்கு. இதோடைய செ செப்டம்பர் ரிசல்ட் இன்னும் வரல. சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரம் கோடி பண்ணவங்க இப்போ ஆயிரத்தி அறநூற்றி இருபது கோடி பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நூற்றி பதினேழு கோடி பண்ணவங்க நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் நாற்பத்தாறு கோடி பண்ணவங்க நூற்றி ஆறு கோடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நூற்றி இருபத்தேழு கோடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இயர் ஆன் இயர் வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தோரு கோடி பண்ணவங்க இன்றைக்கி ஆறாயிரம் கோடி, நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நெட் ப்ராஃபிட் நூற்றி ரெண்டு கோடி பண்ணவங்க இப்போ முந்நூற்றி எண்பத்தொரு கோடி நல்லா பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இபிஎஸ் கண்டினியூவாக இம்ப்ரூவ் இருக்குது. இபிஎஸ் பதினெட்டு இருபத்தி நாலு இருபத்தெட்டுக்கு இருக்குது. காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. காம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத் நல்லா இருக்குது. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லா இருக்குது. கம்பெனி வந்து ரிசர்வில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு கோடி, நானூற்றி முப்பத்தஞ்சு கோடியிலேருந்தே பாருங்கள் அஞ்சு வருஷத்தில் ஆல்மோஸ்ட்டு ரெண்டாயிரம் கோடி கிட்ட வந்து ரிசர்வ் வச்சுருக்காங்க. கடன் வந்து அறநூற்றி இருபத்தி அறுபத்தொரு கோடி தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் இது பண்ணியிருக்காங்க. கேஷ் ஃப்ளோ கேஷ் ஈக்குவலண்ட் கையில் வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றி இருபது கோடி கையில் கேஷாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நெட் கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோம்னா ப்ரொமோட்டர் சேஞ்சஸ் கிடையாது, அப்படியே தான் இருக்குது. எஃப்ஐ வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. டிஐ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே குறைச்சிருக்காங்க. பதினஞ்சு டு பதினாலு பன்னெண்டு புள்ளி எட்டு நல்லாவே குறைச்சிருக்காங்க. பப்ளிக் கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கூடியிருக்கு. ஓகேங்களா? அது ப்ரொமோட்டரும் கம்மி பண்ணியிருக்காங்க, டிஐயும் கம்மி பண்ணியிருக்காங்க. அது ப்ராஃபிட் புக்கிங்கோடு இருக்கலாம். அதனால் வந்து நம்ம அதை கொஞ்சம் இது பண்ணணும். கம்பெனிக்கு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு பேட் நியூஸும் இல்லை. இதனுடைய இதனுடைய சார்ட்டை பார்க்கலாம். நம்ம சார்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி இதோட வெப்சைட்டையும் பார்த்துடலாம். வெப்சைட் என்னென்ன கொண்டு கொடுத்துருக்காங்க டீட்டெயிலையும் அதையும் நம்ம பார்க்கலாம். நெட்டு ஸ்லோ தான் இப்போ கூட.
பாருங்கள், power transmission, power transmission distribution, railway, civil construction, pole lighting, நாலு இதில் இருக்காங்க. நல்ல அருமையான ஒரு பிஸ்னஸ் உள்ள கம்பெனி இது. இந்த கம்பெனி பிஸ்னஸ் எல்லாமே நமக்கு தெரியும். இன்வெஸ்டரோட இது. இதில் நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது இருக்கும். ஹோம் பேஜில் போனீங்கன்னா அபவுட் அஸ், இவங்களுடைய ஜேர்னி எந்த வருஷம் ஆரம்பித்து என்னென்ன பண்ணியிருக்காங்க எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் இதோடைய டெக்னிக்கல் சார்ட்டு நம்ம பார்க்கும்போது பாருங்கள், சார்ட்டு டெக்னிக்கல் இது வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. இந்த சப்போர்ட் கிட்ட தான் வந்துட்டுருக்கு இப்போக்கி. கரெக்டாக பார்த்து தெரியல. இந்த ட்ரெண்ட் லைன் வேறு பிரேக் பண்ணியிருக்கு. அதனால் அவசரப்பட்டு வாங்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இங்கேயும் போடலாம், இல்லை இங்கேயும் போடலாம், இங்கேயும் போடலாம். இப்போ பார்த்தா தெரியும் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குறது நல்லது. ஏன்னா ஆல்ரெடி நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இங்கே வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கணும். இந்த லோலேருந்து கனெக்ட் பண்ணுங்கள். இந்த லோலேருந்து கனெக்ட் பண்ணால் எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு பெர்சன்டேஜ் இங்கே உள்ளவங்களாம் வாங்கணும் விற்க நினைப்பாங்க. அதான் டிஐஎஃப்ஐயும் கம்மி பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இது ஒரு அடுத்த சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணால் இங்கே வரும் அறநூறு, அறநூறையும் பிரேக் பண்ணால் ஐநூறு. இது ஒரு நல்ல சப்போர்ட்டு. எனக்கு தெரிஞ்சு புதுசாக என்ட்ரி என்ட்ரி வாங்குறதா இருந்தால் உங்கள் அட்வைசரை கேட்டு வாங்கலாம். இதெல்லாம் ஒரு சப்போர்ட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ச் லிஸ்ட்டை நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பாலு போர்ச். எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச கம்பெனி இந்த கம்பெனி பாலு போர்ச். இது ஒரு நல்ல அருமையான கம்பெனி, நல்ல ரிட்டர்ன் கொடுத்த கம்பெனி. இப்போ கரண்ட் ப்ரைஸ் அறநூற்றி பதினாலு இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் வந்து ஏழு ஏழாயிரம் கோடி. ஸ்டாக் பி முப்பத்தொன்று இருக்குது. நம்ம முப்பது தான் சொல்லியிருந்தோம், ஒரு ஒன்று கூட இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஆர்ஓசி நல்லாயிருக்கு, ஆர்ஓஇ நல்லாயிருக்கு. ஃபேஸ் வேல்யூ பார்த்து ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தெட்டு வரைக்கும் போயிட்டு நானூற்றி இருபத்தெட்டு லோவில் இருக்குது. டிவிடெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. கடன் சுத்தமே கிடையாது. P E G ratio zero point three five தான் இருக்குது. பயஸ் ஸ்கோர் அஞ்சு. ஃப்ரா இது வந்து புதுசாக இது ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே இது கிடையாது. ஏன்னா அது வந்து இதுவும் புதுசாக இப்போ வந்து தான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா semi finished forged crank shaft and forge components, capability manufacturing component comporting new emission regulation the new energy vehicles. காருக்கு இந்த மாதிரி ஆட்டோமொபைல் தான் இருக்காங்க அவங்க வந்து. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. Hydraulic motors, hook, brake parts, performance review. இந்த company review increased seventy one percentage twenty four, fifty eight percentage twenty ஃபைவ்ல. இவங்களுடைய வந்து எங்கெங்கேருந்து ரினியூவல் வரும் போனால் அக்ரிகல்ச்சர்லேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் பவர் ஜெனரேஷன் பதினஞ்சு பர்சன்டேஜ், ஹெவி இன்ஜினியரிங்கில் பன்னெண்டு பர்சன்டேஜ், சிவியில் டென் பர்சன்டேஜ், டிஃபென்ஸ்லேயும் இருக்காங்க ஏழு பர்சன்டேஜ், அதரில் பதினொரு பர்சன்டேஜ். டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கண்ட்ரியில் இருக்குது. இவங்க வந்து ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க குளோபலி. மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கரில் இருக்குது. மிஷினரி வந்து பதினெட்டாயிரத்தி எம்டிபிஏ. கிராக் சாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூவா மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி பீசஸ் பெர் ஆனுவம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ. ஆர்டர் புக் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் டன்னு. மெஷி machining capacity full booked.
அதாவது ஃபுல் புக்குடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எழுபத்தி ரெண்டாயிரம் டன்னு ஃபோர்ஜிங் கெப்பாசிட்டி எக்ஸ்பென்ஷன். இவங்க வந்து இவங்களுடைய மேனுஃபேக்சரிங் வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கான இதான் இது. எக்ஸ்பேண்டிங் மெஷினரி கெப்பாசிட்டி ஃப்ரம் பதினெட்டாயிரத்துலேருந்து டிபிஐலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் டபுள் ஆக்குறாங்க, ட்ரிபிள் ஆக்குறாங்க, டபுள் ஆக்குறாங்க. அந்த அளவுக்கு பண்ணுறாங்க இவங்க. ஒரு நல்ல விஷயம் இது கம்பெனிக்கு வந்து. ஃபண்ட் ரைஸிங் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இந்த கம்பெனியுடைய வெப்சைட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம உள்ள ரிசல்ட்டெல்லாம் பார்க்கலாம். இவங்க எந்தெந்த இண்டஸ்ட்ரியில் இருக்காங்கன்னா அந்த பாருங்கள், e mobility, product product range, service spectrum, இல்லை tool room, forging, precision machinery, heat treatment, designing facility எல்லாமே இருக்குது. இதில் வந்து நீங்கள் போய் பார்த்துக்கலாம். வெப்சைட்டில் வந்து எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கம்பெனியை வந்து நீங்களும் ஓனாக அனாலிசிஸ் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், என்னென்ன செக்டாரில் இருக்கான்னு பாருங்கள். Pump, agriculture, car manufacturing, earth moving equipment, industrial vehicles, railway, gensets, e mobility, off road, on road compressor, refrigeration, அதுக்கப்புறம் பம்பு எல்லாத்துலேயும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இதோடைய ஸ்க்ரீனில் இதோடைய சார்ட்டை பாருங்கள். ஒரே ரேஞ்சில் தான் இருக்குது. நல்ல ஒரு அப்மூவ் கொடுத்தது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதோடைய பி வந்து பார்த்திங்கன்னா எழுபதுலேருந்து இப்போ கம்மியாக இருக்குது. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிசல்ட் வந்து இன்னும் செப்டம்பர் ரிசல்ட் வரல. ஜூன் ரிசல்ட் வந்து மார்ச்சோட கம்மியாக தான் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட் ஜூனும் நல்லா பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஏழு கோடியிலேருந்து ஐம்பத்தேழு கோடி வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி அறுபத்தி மூணு ஐம்பத்தொம்பது கோடியும் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கோடியிலேருந்து இரநூத்தி இருபத்தேழு கோடி, நல்ல அருமையான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு. இபிஎஸ்ஸை பாருங்கள், இயர் ஆன் இயர் கண்டினியூவாக க்ரோத் பதினெட்டு டு இருபது. காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் நல்லா இருக்குது. காம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத் நல்லா இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸு நல்லாவே பத்து பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அஞ்சு வருஷத்தில் நாற்பது பர்சன்டேஜ், த்ரீ இயர்ஸில் நூற்றி பதினஞ்சு பர்சன்டேஜ். இந்த வருஷம் தான் கொடுக்கவே இல்லை. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லா இருக்குது. ரிசர்வில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி, கடன் வந்து வெறும் நாற்பது கோடி தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாற்ப நானூற்றி பதினேழு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொஞ்சம் ப்ரொமோட்டர் வந்து குறைச்சிருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தா ஐம்பத்தி நாலு எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு எண்பத்தஞ்சு, அதுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு இருபத்தஞ்சி இருக்குது. எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா கூட்டியிருக்காங்க. டிஐகிட்ட வந்து கொஞ்சோண்டு இருக்குது. கவர்மெண்ட் கிட்ட கொஞ்சம் இருக்குது, நாலு பர்சன்டேஜ் மேலே. இந்த கம்பெனி உங்கள் வாட்ச் லிஸ்ட்டை நோட் பண்ணி வைங்க. நம்ம ஒரு அடுத்த ஒரு கம்பெனியில் என்ன கம்பெனி நம்ம பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் கடைசியாக நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோஸ்டாம் இன்ஃபோ சிஸ்டம். இதுவும் ஒரு புதுசாக ஐபிஓ வந்த ஸ்டாக்கு. இது ஒரு மைக்ரோ கேப்பு, ஆயிரம் கோடிக்கு கீழே உள்ளது தான், ஹை ரிஸ்க் உள்ளது. பார்த்துக்கோங்க, முப்பத்தி ஒன்று மூணு புள்ளி மூணு பிஇயில் இருக்குது. புக் வேல்யூ இல்லை. ஆர்ஓசி முப்பது, ஆர்ஓஇ நல்லாயிருக்கு. ஃபேஸ் வேல்யூ பத்து, ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எழுபத்தி மூணு இருக்குது. பிளட்ஜிங் கிடையாது. கடன் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. பெக் ரேஷியோவும் கம்மியாக இருக்குது. ப்ராஃபிட் வேரியேஷன் ஃபைவ் இயரில் வந்து முப்பத்தாறு பர்சன்டேஜ், சேல்ஸில் வந்து ஃபைவ் இயர்ஸில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், இன்வெஸ்ட்மெண்ட் அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குயிக் ரேஷியோ ஒன்றுக்கு மேலே இருக்குது, நல்லாயிருக்கு.
இந்த கம்பெனி வந்து எதில் இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து மேனே இது இந்த கம்பெனி வந்து உருவானது. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா company specialising in designing, manufacturing and selling energy storage and power conditional equipment. அதாவது பேட்டரி தயாரிக்கிற கம்பெனி. ரொம்ப முக்கியமானது நம்ம நாட்டுக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ க்ரீன் எனர்ஜி தான் நம்ம நாடு கண்ட்ரி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் சொல்ல வரேன். பிஸ்னஸ் டிரான்ஸ்மிஷன் இந்த பாருங்கள், யூபிஎஸ் சிஸ்டம் தயாரிக்கிறது, பேட்டரி தயாரிக்கிறது, இவங்களுடைய இது எல்லாமே இருக்குது, பார்த்துக்கங்க. மேனுஃபேக்சர் பவர் சொல்யூஷன் ப்ராடக்ட்ஸு என்னென்ன battery backup, lithium ion battery, lift inverters, inverters, U P S system இவங்கெல்லாம் இது பண்ணுறாங்க. வோல்டேஜ் ஸ்டேப்லைஸ் ஸ்டேபிளைசர் அண்ட் டிரான்ஸ்ஃபார்மர்ஸு இதெல்லாம் இது பண்ணுறாங்க. Third party product reserve light logistic, இவங்க வந்து தேர்ட் பார்ட்டியோட இதையும் லாஜிஸ்டிக் பண்ணி கொடுக்குறாங்க. வேல்யூ ஆடட் சர்வீஸ், அது வேல்யூ ஆடட் சர்வீஸ் பண்ணுறாங்க. சோலார் இபிசி ப்ராஜெக்ட்டும் பண்ணுறாங்க. மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி வந்து இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். டோட்டல் இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கங்க. இது உங்களுக்கு வந்து எங்கெங்கே இந்த வருமானம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நார்த்தில் வந்து முப்பத்தாறு பர்சன்டேஜ், வெஸ்ட்டில் இருபத்தி நாலு, சவுத் சைடு பத்தொம்போது புள்ளி இருபத்தாறு, ஈஸ்ட்டில் பதினேழு புள்ளி ஆறு, சென்ட்ரலில் ஒன்று புள்ளி இது. இவங்க வந்து செக்மெண்ட் வைஸ் ரெனியூல் எதுங்க இந்த வருதுன்னா மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்டின் மூலம் இவங்க வந்து ஐம்பத்தாறு பர்சன்டேஜ், தேர்ட் பார்ட்டி மூலம் முப்பது பர்சன்டேஜ் வருது. சோலார் இபிசி ப்ராஜெக்ட் மூலம் பத்து மூலம், வேல்யூ ஆடட் சர்வீஸ் மூலம் நாலு வருது. ஆமாம், கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டிருக்காங்க எழுநூறு கஸ்டமரு. அதுக்கப்புறம் இவங்க எந்தெந்த கண்ட்ரியில் இது பண்ணுறாங்கன்னா Bangladesh, Sri Lanka, Nepal, Africa and Middle East இவங்களுடைய அண்டு மிடில் ஈஸ்ட்டில் வந்து இந்த ஃபியூச்சர் இவங்களுடைய ஃபியூச்சரு ஃபியூச்சரில் வந்து இவங்க பண்ண போகிறாங்க மிடில் ஈஸ்ட்டில், அதான் அர்த்தம் அதுக்கு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டார்ட்டை பாருங்கள், கீழேருந்து நூற்றி பதினாலு ரூபா இந்த ஸ்டாக் எனக்கிட்ட இருக்குது. நூற்றி பன்னெண்டு ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா போயிட்டு திரும்பி ஒரு டவுனில் வந்து அதுக்கப்புறம் ஒரு இரநூத்தி இருபத்தொம்போது போயிட்டு இப்போ டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் வந்து இன்னும் ரிசல்ட் வரல, ஜூனுக்கு ஜூன் தான் இருக்குது, செப்டம்பர் வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். நல்ல லாஸ்ட்டு ரெண்டு குவார்ட்டரில் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் நல்லாவே பண்ணலை. இயர் ஆன் இயர் வந்து ஏழு கோடியிலேருந்து முப்பத்தொரு கோடி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத் நல்லா இருக்குது, காம்பவுண்டட் ப்ராஃபிட் க்ரோத் நல்லா இருக்குது, ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லா இருக்குது. ரிசர்வ் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு கோடி, கடன் வந்து அறுபத்தேழு கோடி இருக்குது. இது ஒரு மைக்ரோ கேப்பு, அதனால் ரொம்ப கம்மியாக இருக்கும் வேல்யூவேஷன். இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. Net cash flow zero. அதுக்கப்புறம் ப்ரொமோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சேஞ்சஸ் கிடையாது. எஃப்ஐ வந்து ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க, டிஐ வந்து ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க, பப்ளிக் கையில் கூடியிருக்கு. நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆமாம், எஃப்ஐ டிஐ எதுக்கு இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே ஆகிறான்னு தெரியாது, அதனால் கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள் எதில் பண்ணாலும். இதோடைய வெப்சைட்டை நம்ம பார்த்தோம்னா ஸ்லோ, நெட்டு ஸ்லோ. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த சார்ட்டை பார்க்கலாம். சார்ட்டை வந்து பாருங்கள், இங்கேருந்து அருமையான ஒரு அப்மூ, இங்கேருந்து எவ்வளோ வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா இங்கே பாருங்கள், நூற்றி பதினொன்று நூற்றி இருபது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துட்டு டபுள் டாப் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், டபுள் டாப் டபுள் டாப் போட்டு அது பிரேக் அவுட் பண்ணி வந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஆர் எஸ் ஒன்று சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இங்கேருந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும் நூற்றி நாற்பத்தி நாலு. அப்படி இல்லைன்னா டவுன் சைடு வர வரைக்கும் சான்ஸ் இருக்குது. என்னை பொறுத்தளவில் நான் இங்கே டவுன் சைடில் வந்தால் தான் ஆவரேஜ் பண்ணுவேன், அதுக்கெல்லாம் ஆவரேஜ் பண்ண மாட்டேன் என்கிட்ட இந்த ஸ்டாக் இருக்கனால. இன்றைக்கி நம்ம ஒரு அஞ்சு ஸ்டாக்கு பார்த்துருக்கோம். எல்லாமே தனித்தனி இதில் உள்ளது. வாட்டர் ட்ரீட்மெண்ட்டு, அப்புறம் எலக்ட்ரிக்கல் ஸ்மார்ட் மீட்டரு, அப்புறம் டிரான்ஸ்லைட்டிங் அதாவது பவர் டிரான்ஸ்மிஷனு, ரயில்வே அந்த மாதிரி உள்ளதை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பாலு போர்ச், அதுக்கப்புறம் ப்ரோ ஸ்டோன் இன்ஃபோ அதாவது எனர்ஜி ஸ்டோரேஜ். இந்த அஞ்சு ஸ்டாக்கு ரொம்ப முக்கியமான ஸ்டாக்கு. வாட்ச் லிஸ்ட்டை நோட் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.